அவருக்கு தன்னுடைய எதிர்ப்பு ஏறந்த துவாரை கரட்டி நீ கட்டிக் கொண்டு நினைவில் கொடுத்து ரோகண விதவிகளின் மானத்தை காத்தது ஒரு தமிழர் உங்களுடைய மானத்தை நாங்கள் காத்து விட நீங்கள் இருக்கிற விருட்டியை உருவத்துக்கு தயாராகுது முடியவன திருவில்லத்தையும் நான் கொடுகளை என்ற ஒரு அகமித்தரை விட அனுபவகுமாரங்கிற நாட்டின் அதி உச்சமட்ச அதிகாரமுள்ள கிணமனையால் முடியுமா ஏல்பனாக இதை சொல்லுங்கள் நான் ஊடத்தையே அனுவன் வாக்களை சொல்லுவேன் நம்மளோட மக்கள் மக்கள் புரட்சி கொடுக்கும் கேட்டுகளான அரசு மக்களுக்கான வாழ்க்கை என்றெல்லாம் சொல்லி வந்தவர்கள் அறகலையை நடத்தியவர்கள் இந்த மக்களுடைய வயிற்றிலே அடித்து அனைத்து நிலை மாறியது அனந்தகுமார விசாரணை அவர்களை உங்களுக்கு வாழ்த்துக ராஜா இனி நீங்கள் இந்த நாட்டிலே எவ்வளவு காலம் கண்டுபிடிப்பீர்கள் என்று நான் சந்தேகப்படுவேன் அனுவர அரசினுடைய நிலைப்பாடுகளும் தெளிவாக இருக்கும் சற்று நேரத்துக்கு முன்னர் நான் செய்தியை பார்த்தேன் கொழும்பிலே நடைபெற்ற மேதின பேரணியில் மேதின கூட்டத்திலே சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த பெரும் தலைவர்கள் ஏபிபியினுடைய என்பிபிடி மேதின கூட்டத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் உலகத்தினுடைய உடம்பு அப்படி போகிறது என்றால் ஒன்று அமெரிக்காவுக்கு ஒரு முகத்தை காட்டி காசுதாரங்கள் என்று இவர்கள் கைதுகிறார்கள் இன்னொன்று இந்தியாவினுடைய பிரதமருக்கு சொந்தம்பள விரைவில் படிக்கிறார்கள் இன்னொரு பக்கத்திலே சீனாவை தூக்கி மடியிலே வைத்திருக்கிறார்கள் ஆகவே இனி இந்த நாளில் நடக்க போற விஷயம் இந்த தேர்தல் முடிந்த பிற்பாடு இன்னொரு தேர்தல் நடக்காது நடக்க இந்த அரசாங்கம் செய்யா நிலை இல்லை அவருடைய எண்ணமே இந்த பிரிதை சபைகளை எவ்வளவுக்கு கைப்பற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் கைப்பற்றுவது ஒன்று இந்த இடங்களில் இருக்கின்ற விகிதாசார அடிப்படையிலாவது உறுப்பினர்களை பெற்றுக்கொள்வது சபைகளை கைப்பற்றுவது அதனூடாக அதன் ஊடாக தொடர்ந்து நாலு ஆண்டுகள் தக்க வைக்கின்ற ஒரு முயற்சியை அவர்கள் மேற்கொள்ள முனைகிறார்கள் சர்வதேச நாணய நிகழ்ச்சினுடைய காசு அல்லது உலக நாடுகளுடைய உதவி அமெரிக்காவினுடைய ஒற்றுமை நல்லுறவு இந்தியாவுடைய நல்லுறவு என்று இவர்கள் நினைக்கிறார்கள் ஆனால் இன்றைய அவருடைய நினைக்கிறேன் அனந்தகுமார விசநாயகா அவர்களே உங்களுக்கு வாய்ப்பில்லை ராஜா நீங்கள் இந்த நாட்டில் எவ்வளவு காலம் பிடிப்பீர்கள் என்று நான் சந்தேகப்படுகிறது காரணம் இவருடைய போக்கு இன்னும் ஒரு மூன்று மாதங்களில் அடுத்த ஒரு வரிசை யுவத்தை உருவாக்கக்கூடிய சூழல் இந்த மண்ணில் உருவாகி இருக்கிறது எரிபொருள் நாளை இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரங்களிலே தேர்தல் அடுத்த நகர்வுகளை மக்கள் பார்க்க போகிறார்கள் சீனியின் விலை முன்னூற்றி இருபது ரூபாய் இப்படி நாங்கள் வரலாற்றை பார்த்தவர்கள் அல்ல ஒரு தேங்காயின் விலை கிலோ இருநூற்றி எண்பது ரூபா வரை போயிருக்கிறார்கள் யாராவது அப்படி நாங்கள் பார்த்ததில்லை மக்கள் புரட்சி ஒடுக்குமுறைக்கு எதிரான அரசு மக்களுக்கான வாழ்க்கை என்லாம் சொல்லி வந்தவர்கள் அறகணைய நடத்தியவர்கள் இந்த மக்களுடைய வயிற்றிலே அடிக்கிற அளவுக்கு நிலைமை மாறியிருக்கு நான் நினைக்கிறேன் இந்த தேர்தல் முடிய ஒரு மாதம் ரெண்டு மாதங்களில் இவர்களுடைய எந்த வாக்குறுதிகளும் நிறைவேறாமல் இவர்கள் களம் விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆகவே நாங்கள் யார் நாங்கள் ஏன் இந்த அரசாட்சியை கையிலே வைத்திருக்க வேண்டும் இந்த சித்தரசு ஏன் எங்களுடைய கையிலே இருக்க வேண்டும் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழர்கள் நியாயமானவர்கள் கௌரவமானவர்கள் அறத்தின் மொழி நாங்கள் அரசியல் செய்தவர்கள் ரோஹண விஜயவீரை ஸ்தாபகர் முதன் முதல் அவரை கொண்டு வந்து எழுபத்தோராம் ஆண்டு சதுவரா கிளர்ச்சியின் காரணமாக அக்கராயங்களே அவரை அடைத்து வைத்திருந்தார்கள் அன்று பிப்பாடு அவரை கொண்டு போய் யாழ்ப்பாண கோட்டைகளை வைத்து அடைத்து வைத்து அடித்தார்கள் நிர்வாணமாக்கி அவரை அடித்த பொழுது தன்னுடைய இடுப்பிலே இருந்த துவாயை கழட்டி அவருடைய நிர்வாண உடம்பை முறைக்க துவாய் கொடுத்தவன் இந்த உறவன் தெரிமாமலம் தெரிமாமலம் இந்த முரசு மூட்டையை சேர்ந்த தங்கராசா என்கிறவர் அன்னைக்கிட வீர மாறி கொண்டது தெரியாது அந்த முரசு மூட்டை மண்ணை சேர்ந்தவர் தான் ரோகனரு தங்கத்துறை தங்கத்துறை தான் இந்த முரசு மூட்டை மண்ணை சேர்ந்தவன் அவருக்கு தன்னுடைய இடுப்பில் இருந்த துவாயை கழட்டி நீ கட்டிக் கொண்டு நிண்டு கொடுத்து ரோகண விதவீரவின் மானத்தை காத்தது ஒரு தமிழர் உங்களுடைய மானத்தை நாங்கள் காத்து விட நீங்கள் எங்களிட விரட்டிய உருவத்துக்கு தயாராகீங்க இதான் அவங்களோட சிங்களத்தினுடைய கொள்கை இதான் அவங்களுடைய இனப்பாடு நாங்கள் ஒரு சின்ன அரசாட்சியை கூட தமிழர்கள் ஆளக்கூடாது ஒரு பிரதேசமே கூட நீங்கள் வைத்திருக்கக்கூடாது மானம் காக்கும் பொழுது உங்களுடைய சகோதரி மெனம் வெறி கருணாமத் ஆதரவாக குரல் கொடுத்தார் என்பதற்காக அவரை நிர்வாணமாக்கி அவர்களை சீரழித்த அந்த பெண்ணை சொந்த ராணுவம் சிங்கள ராணுவம் அவரை நீதியிலே கொண்டு நின்று கொலை செய்தார்கள் இதனை ஆண்டு தேர்தல் நடந்த பொழுது ஜிஎன்பி அரசாங்கம் ஒரு புத்தகமாக அடித்து விட்டார்கள் பணத்தோடு சீமா அரசு செய்தது தேர்தல் நேரத்தில் மிக மோசமாக நடந்த இலங்கையினுடைய ராணுவம் தந்த சொந்த சகோதரியை அப்படி செய்த பொழுது அதற்காக குரல் கொடுத்தவர்கள் தமிழர்கள் ரோகன விஜயரும் கொடுப்பு கொடுத்தவர்கள் தமிழர்கள் நாங்கள் உங்களை காப்பாற்றி இருக்கிறோம் ஆனால் இந்த நாட்டில் ஒரு அரசியல் பிரச்சனை இருக்கிறது உங்களுக்கு அதனை தீர்த்து தருவோம் என்று யாரும் இதுவரை இந்த எம்பிபிஓ ஜேபிபியோ சொல்லிருக்கலாம் ரோகன விஜயவிட ஒரு காலம் சுண்ணாகத்தில் வைத்து சொன்னார் எழுபத்தேழு தமிழ் மக்களுடைய சுயநிலை உரிமையை நாங்கள் மதிக்கிறோம் வாசுதேவ நாணயக்காரர் கிளிநொச்சிகளை விடுதலை புரிய இருக்கும் பொழுது கச்சேரி வளாகத்தில் நடந்த கூட்டத்தில் சொன்னார் தமிழ் மக்கள் சுயநிலை உரிமை குறித்துடையவர்கள் நீங்கள் இப்போ என்ன சொல்றீங்க இன்னைக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றதை ஏற்றுக்கொள்ள தயார் இல்லை இந்த என்பிபிக்கு பின்னால கொஞ்சம் பேர் வாழ் முடிக்கிறாங்க கொஞ்சம் பேர் ஏதோ செய்வார்கள் நினைக்கிறாங்க அவர்கள் எல்லாத்தையும் கொண்டு வருவார்கள் நினைக்கிறாங்க நாங்கள் போன தேர்தல் காலத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டுல தெரிவு செய்யப்பட்ட கௌரவ உறுப்பினர் நந்தகுமார் என்ற தலைமையில் நாங்கள் முரசு மொத்த மனித பல வேலைத்திரங்களை செய்திருக்கிறோம் செய்யாமல் வில்லை இல்லை முடிந்ததை செய்திருக்கிறோம் இனிவரும் நாட்களிலும் நாங்கள் எங்களால் முடிந்த காரியங்களை நிச்சயமாக ஆற்றுவோம் ஆனால் முக்கியத்துவம் அது இல்லை என எத்தனை பேர் நிகழ்வு இயக்கத்திலேயே போராட்டத்துக்காக இந்த தேசத்துக்கு கூட குழந்தைகளை உங்கள் பிள்ளைகளை அர்ப்பணித்தவர்கள் எத்தனை பேர் இந்த போராளிகள் குழுப்புன்டை குழுப்பு நடைந்தவர்களாக இருக்கிறீர்கள் எத்தனை தன்மைகள் இருந்த தானிய கிடக்காமல் சிற்றார்கள் பூவழிக்காமல் சிற்றார்கள் அவன் வருவான் வருவான் காலம் வித்தியாசமானது உங்களுடைய வரலாறு வித்தியாசமானது வெறும் தெருவிளக்குகளும் வீடுகளும் அல்ல எங்களுடைய போராட்டம் ஒரு தம்பி வளமாறுதல் சொன்னது போல இது ஒரு போராட்டம் கையில் இருக்கிற ஆயுதம் இந்த வாக்கு சொல்லி சரியாக நாங்கள் பயன்படுத்த தவறினால் இப்படி சின்ன சின்ன புள்ளுரிமைகள் எல்லாம் உருவாகி இந்த தேசத்தை அழிப்பார்கள் ஆகவே முரசு மோட்டை மண் என்பது ஒரு வரலாற்று போக்கு சந்திக்க மண் ஆரம்பத்தில் இதை பற்றி புகழ சொன்னார் நான் சொல்கிறேன் நீங்கள் தனிய தமிழர்களுக்கு மட்டுமல்ல நொரசு மோட்டை மண் எல்லா இடத்திலும் வாழுகின்ற தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுத்த மண் துவாய் இல்லாதவனுக்கு துண்டு இல்லாதவனுக்கு துவாய் கொடுத்து இன்றைக்கு இந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்பது எம்பிமார்கள் வந்திருக்கிற ஏவிபிக்கு தெரியுமா மொரசு மோட்டை தமிழன் தங்கத்துல தான் துவாய் கொடுத்தவனுக்கு தெரியுமா ஆறுதாவது அல்லது தம்பி கேட்ட மாதிரி இந்த மூன்று பட்டியலுக்கு தெரியுமா ஆகவே நாங்கள் உண்மையை சொல்லுவோம் பொய் சொல்லுங்க நான் சொல்லி இருந்தா அதை நீ போய்க்கு நீங்கள் நீ பொய் என்று சொல்லுங்க உண்மையான மனிதர்களாக நாங்கள் நியாயம் உள்ள அறத்தின் வழி தர்மத்தின் வழி அரசியல் செய்த மண்ணில் நின்று பேசுகிறோம் அந்த நியாயத்தின்படி வழி வாக்களிப்பு ஆகவே நான் அமைக்குமான அரசுக்கு கேட்கிறேன் முடியுமா முடியுமா கூட நாளை நாளை மறுதினம் ரெண்டு நாட்கள் உண்டு கொடியாமும் துயிலும் இல்லத்தையும் பேராவின் துயிலும் இல்லத்தையும் முள்ளியவட துயிலும் இல்லத்தையும் நான் கொடுகிறேன் என்று ஒரு அறிவித்தல் விட அனுரகுமார்கிற நாட்டின் அதி உச்சபட்ச அதிகாரம் உள்ள ஜனாதிபதியாக முடியுமா ஏழுமனா உங்களுக்கே வாக்களி மக்கள் அல்லது இந்த மக்களுடைய இடங்களை விடுவிக்க முடியுமா என்று சொல்ல முடியுமா நீங்கள் செய்வதெல்லாம் அடக்கமுடைய அரசு இன்று வரை தமிழக பிரச்சனையை பேசணிங்க தயாரில்லை சமதுமை என்ற ஒரு சின்ன கோட்பாட்டு குளங்களை அடக்க முடிகிறீர்கள் ஆகவே அன்புக்குரியவர்களே வரலாறு உங்களுடைய கையிலே மிகப்பெரிய ஒரு ஆயுதமான வாக்குச்சூட்டு இது உங்கள் கையில இருக்க வேண்டிய ஒரு கால பதிவு தயவு செய்து பிள்ளைகளை விடாதீர்கள் கருத்துக்களை கதகட்டும் எங்கள் கட்சியில இருக்கின்றவர்கள் எங்கள் கட்சியோடு உழைத்தவர்கள் கூட சிலர் தடம் நிற்கிறார்கள் நான் பத்து தடவை தொலைபேசி எடுத்தவர்கள் கூட என்னோடு பேச முடியாமல் இருக்கிறார்கள் தேர்தல் முடியட்டும் காத்திருக்கிறோம் வரலாறு நல்ல பதிலை சொல்லும்